வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். புது சைட்டுங்க, வேலையெல்லாம் நடந்துட்டுருக்குது. டிடிசிபி அப்ரூவல் ப்ராசஸில் இருக்குதுங்க. புது சைட்டு போட்டால் தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு நிறையா வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருந்தாங்க. இது புது ப்ராஜெக்ட்டுங்க, வேலை நடந்துட்டுருக்குது. டிடிசிபி அப்ரூவல் ப்ராசஸில் இருக்குதுங்க. மேப்பு கொடுத்துட்டாங்க. booking பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக நடந்துட்டுருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் விலையில் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சதுரடியின் விலை தெற்கு திசை பார்த்தீங்கன்னா 1100 ரூவாங்க. வடக்கு திசை ஒரு சதுரடியின் விலை 1200 ரூபா. கார்னர் பிளாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை 1350 ரூபாங்க. இப்போ மேப்பை வச்சு நீங்களே பிளாட்டை செலெக்ஷன் பண்ணி booking அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா ஆஃபர் விலை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்கு மட்டும்தாங்க இந்த ஆஃபர் விலையிலே கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சுன்னா விலை பார்த்தீங்கன்னா இதிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுங்க. இந்த புது சைட்டு எங்கே இருக்குதுன்னா நம்ம salem to Chennai bypass ரோடில் காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டரில் இடங்க. பைபாஸ் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டரில் இடங்க. பிளாட்டுக்குள்ளார அகலமான தார் ரோடு, ட்ரைனேஜு, மின்சார வசதி, பிளாட்டை சுற்றி காம்பவுண்டு, ஆர்ச்சி, கேட்டு, குடிநீர் வசதி, பூங்கா, எல்லா வசதியும் ஃப்ளாட்டுக்குள்ளார செஞ்சு கொடுக்குறாங்க. இப்போ booking பண்ணுற வாடிக்கையாளர் ஆஃபர் விலையில் நீங்கள் booking பண்ணிக்கலாங்க. வேலையெல்லாம் கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சுன்னா விலை இன்க்ரீஸ் ஆகுங்க. நீங்கள் இடம் பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் நம்பர் இருக்குது, அந்த அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றிங்க.